நல்ல விதைகளை என்ன பண்ணணும்? விதைக்கணும். ஸோ விதை அப்படிங்கிறப்ப வந்து எல்லா achievement, every achievement starts as a seed. ஒரு விதையாக தான் வந்து எல்லா சாதனைகளும் ஆரம்பமாகுது. இந்த உலகத்தில் எவ்வளவோ சாதனைகளை படைத்தவங்க இருக்காங்க. People made many achievements in this world. There are lot of people who make achievements, who do great feat. Hallelujah. பெரிய அருஞ்செயல்களெல்லாம், பெரிய பெரிய காரியங்களெல்லாம் செய்கிற ஆட்கள் இந்த உலகத்தில் வந்து என்ன பண்ணுறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க. அது எல்லாத்துக்கும் எது வந்து ஒரு ஆரிஜினாக இருக்கும் அப்படின்னா ஒரு சீடு, ஒரு விதை. ஒரு தௌசண்ட் மைல்ஸ் ஜேர்னி வந்து சொல்லுவாங்களே இங்கிலீஷில், journey of thousand miles starts with a single step அப்படி சொல்லுவாங்க. ஒரு ஸ்டெப்பை எடுத்து வைக்காமல் எப்படி ஆயிரம் மைலுக்குள்ளே ஜேர்னி ஆரம்பிக்கும்? ஒரு ஸ்டெப்பை எடுத்து வைக்கல, எப்படி அந்த ஜேர்னி ஆரம்பிக்கும்? ஸோ ஆயிரம் மைல் நம்ம வந்து போனோம் அப்படின்னா, தௌசண்ட் மைல் போனோம் அப்படின்னா we should start with a single step. Hallelujah. ஒரு சின்ன ஒரு ஆரம்பம், ஒரு படி எடுத்து வச்சாதான் முடியும். ஸோ அதே மாதிரி பெரிய பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணவங்க இந்த உலகத்தில் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாரும் வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு விதையாக ஒரு காரியத்தை செஞ்சுருப்பாங்க. ஹல்லேலூயா. அது அதன் மூலமாக தான் அந்த விதை தான் வளர்ந்து அவங்களுக்கு அவங்கள இந்த பொசிஷனுக்கு கொண்டு வருது. அந்த விதை வளர்ந்து அவங்கள இந்த பொசிஷனுக்கு என்ன பண்ணுது, கொண்டு வருகிறதா இருக்குது. ஸோ நம்ம என்ன விதை விதைக்கிறோம் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். ஹல்லேலூயா. சோதர ஒவ்வொரு காரியத்தையும் நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த சர்ச்சே வந்து ஒரு சீடாக தான் ஆரம்பமாக இருக்குது. ஒரு தரிசனம், ஆண்டவர் வந்து ஒரு இன்ஜினியருக்குள்ளே வச்ச ஒரு தரிசனம். அதுக்கு முன்னாலே ஒரு ப்ரொஃபஸருக்குள்ளே ஆண்டவர் வச்ச ஒரு தரிசனம். இந்த Bharathidasan யூனிவர்சிட்டியில் ஒரு ப்ரொஃபஸர் அழகப்பன் அப்படி சொல்லி ஒரு ப்ரொஃபஸர். ஹல்லேலூயா. ஸோ அந்த ப்ரொஃபஸர் வந்து ஏஜி ஸ்தாபனத்துக்குன்னு ஒரு சர்ச் கட்டுறதுக்கு அந்த லேண்டை என்ன பண்ணிட்டாங்க, வாங்கி போட்டாங்க. அது வருஷக்கணக்காக அப்படி கிடந்துச்சு. ஒரு இன்ஜினியர் இங்கே வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் படிக்கும்போது இந்த லேண்டு சர்ச்சுக்குன்னு உள்ள லேண்டாக இருக்குது, இங்கே நம்ம ஒரு சர்ச்சை கட்டினா என்ன, ஏன்னா அந்த ஏரியாவில் சர்ச்சே இல்லை அப்படிங்கிறப்போ அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் எங்கே போவாங்க, திருச்சிக்கு தான் போகணும், இல்லை கீரனூர் போகணும் அப்படிங்கிறப்போ எல்லாம் பஸ் ஏறி போகிறதுக்கெலாம் என்ன பண்ணுவாங்க, அவங்க அப்படியே சங்கடப்படுவாங்க. ஸோ அதனால் இங்கே பக்கத்தில் ஒரு சர்ச் வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு சீடு, ஒரு விதையாக இந்த சர்ச்சை வந்து என்ன பண்ணாங்க, இங்கே கட்டினாங்க. அது இப்போ வளர்ந்து கனி கொடுக்கறதாக இருக்கிறது. ஹல்லேலூயா. பூவும் பிஞ்சுமா இருக்குது. நீங்கள் எல்லாமே பூவும் பிஞ்சுமா என்ன பண்ணுறீங்க, இந்த சர்ச்சுக்கு வந்திருக்கிறீங்க. இந்த சர்ச் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறீர்கள். ஹல்லேலூயா. ஸோ ஒவ்வொரு சாதனையும் எந்த ஒரு காரியமும் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு சீடாக தான் வந்து என்ன பண்ணுது, அது வந்து ஆரம்பிக்குது.